வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் இன்று காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தி அன்று காந்திஜி அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒரு சுவையான நிகழ்ச்சியை நாம் பார்க்க போகிறோம். அவருடைய வாழ்க்கையில் நடந்தது சுவையான நிகழ்ச்சி, அரியதொரு நிகழ்ச்சி, நம் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான நிகழ்ச்சி. இதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். காந்திஜியோடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காந்திஜி ஒரு முறை வந்து ஒரிசா மாநிலத்திலேருந்து பல ஊர்களுக்கு போயிட்டு இருந்தார். சொற்பொழிவாட்டிட்டு சொற்பொழிவு செஞ்சுட்டு ஊர் ஊராக சுதந்திரத்தை போராட்டத்தை பற்றி எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி காந்திஜி பேச போகிறாரு அப்படின்னா அங்கே வந்து கூட்டம் நிறைய வரும். கூட்டம் நிறைய வந்தால் அங்கே வந்து நன்கொடையும் வாங்குவாங்க, உண்டியல் குலுக்கி. அந்த மாதிரி நன்கொடை வாங்கி எல்லாரும் அதை வந்து சேர்த்து வச்சுட்ருக்காங்க. அப்போ வந்து ஒரு தூரத்துலேருந்து ஒரு கிழிந்த ஆடையோட ஒரு பெண்மணி வந்து காந்திஜியை பார்க்கணுன்னு ரொம்ப முண்டி அடிச்சுக்கிட்டு வர பார்க்குறாங்க. கூட்டம் வந்து காந்திஜியை ரொம்ப தாக்கிடக்கூடாதுன்னு காந்திஜியோட சீடர்கள் எல்லாரையும் ஒதுக்கி ஒதுக்கி வழி அமைக்கிறாங்க. அப்போ காந்திஜி வந்து அந்த அம்மாவை பார்த்துடுறாரு. அந்த அம்மாவை பார்த்துட்டு இவங்கள்ட்டெல்லாம் சொல்கிறாரு, அந்த அம்மாவை உள்ளே விடுங்க, அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு அந்த அம்மாவை அவங்க வந்து உள்ளே விடுறாங்க. உடனே அந்த அம்மா வந்து காந்திஜி அருகில் வந்து காந்திஜியோடைய காலில் விழுந்து வணங்கி அவர்கிட்ட வந்து தன்னோட சேலை முந்தானையில் அவங்க வந்து ஒரு செப்பு நாணயத்தை முடிஞ்சு வச்சுருக்காங்க. அதை எடுத்து காந்திஜியோட காலடியில் சமர்ப்பணம் பண்ணுறாங்க. காந்தி வந்து அந்த நாணயத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிறாரு. நிதி பொறுப்பாளர் உடனே காந்திஜிகிட்ட கேட்குறாரு. அவர் கணக்கு வைக்கணும் இல்லையா, அதனால அவர் கேட்குறாரு. அப்போ காந்திஜி சொல்கிறாரு, இதை நான் தரமாட்டேன், இந்த செப்பு காசுடைய மதிப்பு வந்து கோடி ரூபாய் பெறும். உடனே எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ காந்திஜி சொல்கிறாரு, இருக்கக்கூடிய பணக்காரர்கள் எவ்வளவு நிறைய காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி ரொம்பவும் ஏழையாக இருக்க இந்த அம்மா வந்து அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாட்டுக்காக சேவை செய்யக்கூடிய நம்மளுடைய இயக்கத்திற்கு இதை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த காசு வந்து சாதாரண காசு இல்லை, இது வந்து இதோடைய மதிப்பு வந்து கோடிக்கு கோடி வரும் அப்படின்னு சொல்லி அந்த காசை வந்து அவரை போற்றி வச்சுக்கிறாராம். நம்ம இப்போ இவருடைய வாழ்க்கையிலேருந்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து நாம் எடுத்துக்கக்கூடிய வாழ்க்கை பாடம் என்னன்னா, நமக்கு எத்தனையோ பேர் நிறைய உதவிகள் செய்திருப்பாங்க. நம்ம வந்து அந்த நேரத்துக்கு அந்த உதவி பெருசாக எடுத்துக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இது ஒரு சின்ன உதவி தானே இவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அதை நம்ம உதாசீனமாக அந்த நன்றி கடனையே மறந்துடுவோம். காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படின்னு திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நமக்கு அது ரொம்ப ரொம்ப சின்ன உதவினாலும் அந்த நேரத்தில் நமக்கு அது பெரிய பயனை தந்திருக்கும். அதை நம்ம மறந்துட்டு அந்த நன்றி கடன் இல்லாமல், நன்றி உணர்வு இல்லாமல் நம்ம இப்போ இந்த காலத்தில் மாறி வந்துடுறோம். அந்த காலத்துலலாம் நன்றியை அப்படி ஞாபகம் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் வந்து யார் என்ன செஞ்சாலும் அது வந்து பெரிய இதுவாக யாரும் கருதுறது இல்லை. அந்தந்த நேரத்துக்கு அதை பயன்படுத்திட்டு அப்புறம் போய்கிட்டே இருக்காங்க. நம்ம இன்னைக்கு இவருடைய இந்த நிகழ்ச்சியிலேருந்து நம் வாழ்க்கை பாடமாக இன்றிலிருந்து இதை எடுத்துக்குவோம். நமக்கு செய்த சிறிய உதவினாலும், சும்மா இப்படி இந்த பக்கம் போங்கன்னு கையை காமிச்சிருந்தா கூட அது கூட நமக்கு ஒரு பெரிய உதவி தான். நம்ம வந்து நடக்க முடியாமல் நடந்தோ அல்லது வண்டியிலையோ போய் ஒரு இடத்த தேடுறோன்னா நமக்கு சரியான இடத்த கையை காமிச்சது ஒரு பெரிய உதவி தான். அதனால அவங்க பொருளால் செஞ்சாங்க, கையால் செஞ்சாங்க, மனதால் செஞ்சாங்க, சொல்லால் செஞ்சாங்க அப்படின்னு நினைக்காம நம்ம வந்து அதை சிறிய உதவியாக நினைக்காம அது நமக்கு பேருதவி அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு நன்றி கடனோட எப்போதும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வாழ்க்கை பாடமாக எடுத்துக்குவோம். நம்ம இப்போ பெற்றவங்க அம்மா அப்பா வந்து நம்ம என்ன பெற்றவங்களோட கடமை வளர்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிலாம் இப்போ சில பிள்ளைங்கள்லாம் பேசுகிறாங்க. பெத்திங்கள்ல எனக்கு ஃபீஸ் கட்டி என்னை படிக்க வைங்க, மார்க்கு கம்மியாக எடுத்துட்டா கூட எனக்கு வந்து கூடுதலாக கட்டக்கூடிய கல்லூரியிலையோ பள்ளிக்கூடத்துலையோ என்னை சேர்த்து விடுங்க அப்படின்னு குழந்தைங்க கேட்குறாங்க வீடுகளில். நம்ம அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் குழந்தைங்களுக்கு வராதபடி சின்ன குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு வந்து இந்த நன்றி உணர்வையும் இந்த பொருளோட மதிப்பையும் நம்ம அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நாளைய உலகம் நல்லா இருக்கும். இதை வாழ்க்கை பாடமாக நாம் இன்னைக்கு எடுத்துக்குவோம். சின்ன உதவினாலும் அதை நாம் பெரிதாக போற்றி காந்திஜியை போன்ற மகான்கள், பெரியவர்கள், தலைவர்கள் எல்லாருமே வந்து அதை மாதிரியான போற்றுதல் பண்ணினதுனால தான் அவங்கெல்லாம் இறந்து பல ஆண்டுகள் ஆனாலும் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்முடைய மனசுலையும் சமுதாயத்திலையும் நிறைய நிகழ்ச்சியில். இப்போ நம்ம சாதாரண மனிதர்கள் இறந்தாலோ பிறந்தாலோ அவங்கள பற்றி ஊரே உலகமே நினைக்குமா? இப்போ காந்திஜியை பற்றி ஊரே உலகமே ஏன் நினைக்குது அப்படின்னா அவங்களுடைய இந்த மாதிரியான நல்ல கருத்துக்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல பழக்க வழக்கங்களும் நல்ல பண்பாடுகளும் தான். அதே மாதிரி நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நாம் நல்ல பழக்க வழக்கங்களையும் பண்பாடுகளையும் இந்த மாதிரியான நல்ல குணவான்களின் குணங்களையும் கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைகள் நாளைய சமுதாயத்தை நல்ல சமுதாயமாக மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றிலிருந்து வாழ்க்கை பாடமாக சிறிய உதவி என்றாலும் அதை பேருதவியாக கருதி அதற்கான மதிப்பை நாம் கொடுக்க வேண்டும்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.